நவீன சமூக ஊடகங்களால் விளைவது தீமையே என்ற தலைப்பில் எனது உரையை தொடங்குகிறேன். முதலாவதாக நான் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் இருக்கின்றது. இந்திய அளவிலேயே இன்று கிராமப்புறங்களில் தொன்னூற்றி ஐம்பது தொண்ணூற்றி ஐந்து சதவீத மக்கள் தொலைபேசியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தொலைபேசியின் விளைவு எப்படி இருக்கும் என்பது பின்வரும் சமுதாயத்திற்கே அறியும். ஏனென்றால் ஒரு கருவியின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் அறிவதற்கு நமக்கு இரண்டு தலைமுறை எடுக்குமாம். தொலைபேசி வந்து இன்னும் ஒரு தலைமுறை கூட கடக்கவில்லை நாம். இந்த நிலை தொடர்ந்தால் சிறு குழந்தை முதல் பெரும் மூதாட்டி வரை அனைத்து மக்களும் கண்ணில் க மூக்கு கண்ணாடியுடனும் காதில் செவி மாட்டியுடனுமே திகழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதுவா சமூக ஊடகங்களினால் ஏற்படும் வளர்ச்சியாக இருக்க முடியும்? இதற்கு ஒரு அருமையான சான்று இன்னொன்று கூறலாம். என்னவென்றால், உலக புகழ் பெற்றது ஜிந்தால் யூனிவர்சிட்டி. ஆம், அங்கு தமிழகத்திலிருந்து ஒரு மாணவி மிக மிகப்பெரிய கனவுகளோடு கல்வி பயில செல்கிறாள். அவளுக்கு நேர்ந்த கொடுமை சொல்லில் அடங்காது. அவளை கண்டு ஒரு மாணவன் அவளின் மீது ஏக்கம் கொள்கிறான். ஒரு ஆண்டில் அவளை நான் மாற்றி காட்டுகிறேன் என்று சபதம் கொள்கிறான். அதை தன்னுடன் இரண்டு மாணவர்களை இணைத்துக் கொண்டு ஒரு வருடம் அவளுடன் பேசி அவளை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி அவளின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக மாற்றியிருக்கிறான். இதற்கு காரணம் ஃபேஸ்புக் என்ற ஒரு செயலில் வந்த ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் என்ற ஒரு செயலினை அக்செப்ட் செய்ததுதான் காரணம். இந்த நிலையில் இந்த சமூக ஊடகங்கள் நமக்கு உதவுகின்றன என்று எவ்வாறு சொல்ல முடியும்? இன்று பள்ளி கல்லூரி மாணவர்களை எடுத்துக்கொண்டால் காலையில் விழித்ததும் அவர்கள் பல்லை துலக்குகிறார்களோ இல்லையோ, செல்லை தேய்க்கிறார்கள். இந்த நிலையில் நாம் எப்படி வளர்ச்சியை நோக்கி செல்ல முடியும்? ஆம், இன்று கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் எழுபத்தி நான்கு சதவீதம் பேர் செல்போன் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள் தான் இப்படி என்றால் மாணவிகள் அறுபத்தி எட்டு சதவீதம் பேர் காலையில் எழுந்தது முதல் மாலையில் வீடு திரும்பும் வரை தொலைநோக்கிகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் மாணவர்களில் முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீத மாணவர்கள் ஆபாச படங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இந்த இந்த இந்தியாவிலும் இந்த தமிழகத்திலும் அமைதி நிலவும்? சற்று எண்ணி பாருங்கள் என்று ஒரு பெண் தனது கழுத்து நிறைய தங்க நகைகளை அணிந்து கொண்டு நள்ளிரவில் தனியாக செல்கிறாளோ அன்றுதான் இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்று மகாத்மா காந்தி அவர்கள் அருமையாக கூறினார்கள். ஆனால் இன்று இரண்டு வயது சிறுமி முதல் தொன்னூற்றி எட்டு வயது மூதாட்டி வரையில் தெருவில் நிம்மதியாக நடமாட முடிகிறதா? எண்ணி பாருங்கள். இன்று ஒருவன் நினைத்தால் ஒரு புகைப்படத்தின் மூலம் ஒருவரின் தலையெழுத்தை மாற்ற முடிகிறது. ஒரு நடிகராக இருந்தாலும் ஒரு பிரபலமாக இருந்தாலும் அவர்களின் தலையெழுத்தை அந்த ஒரு புகைப்படம் மாற்றி விடுகிறது. இந்த நிலையில் இருக்கும் பொழுது சமூக வலைதளங்கள் நமக்கு உதவுகின்றதா? சமூக வலைதளங்களில் படிப்பது ஒரு அறிவு மிக்க இதாக இருக்கலாம். ஆனால் கொரோனா காலத்தில் அனைவருமே சமூக வலைதளங்களின் வழியாக பயின்றோம். அதில் பயின்ற என்ஜினியர்களும் அதில் பயின்ற மாணவர்களின் கல்வித்தரத்தை நான் கூறுகிறேன் பாருங்கள். ஒருவரிடம் கலங்கரை விளக்கு கட்ட சொல்லி இருக்கிறார்கள். அவன் ஒரு ஆழமான கிணறு தோண்டி இருக்கிறான். இதுதான் சமூக சமூக வலைதளங்களால் அமைவது. எனவே அவை தீமையே என்று கூறுகிறேன். சமூக வலைதளங்கள் நன்மை பயக்கின்றன என்று. ஆம், அன்றைய காலத்தில் தொலைபேசிகளில் இருந்து கணினியாக வந்து இன்று கைகளில் தொலைபேசியில் திறன்பேசி முறை வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அதனால் ஏற்படும் விளைவை அவர்கள் உணர மறுத்துவிட்டார்கள். ஆம், ஒரு பொருளின் அளவு என்பது குறைய குறைய அதனுடைய திறன் கூடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த திறன் கூட கூட அதிலிருந்து வெளிவரும் வெப்பம் அதிகரிக்கின்றது. அதாவது வேவ்லென்த், அதில் அலைபேசி அலைவரிசை என்று ஒன்று கூறுவார்கள். அதன் மூலம் மனித உடலில் இருக்கின்ற தோல் முதல் உள்ளுறுப்பு வரை அனைத்திலேயும் புற்றுநோயின் செல்கள் தூண்டப்படுகின்றன. இந்த நிலையை மாணவி நமது சகோதரி சற்று உணர மறந்துவிட்டார்கள். இன்னொன்று கூற வேண்டும் என்றால், இரண்டு மீட்டர் தொலைவில் வைத்து தொலைபேசியை பயன்படுத்துவார்களாம். இரண்டு மீட்டர் தொலைபேசியை வைத்து இங்கு யார் பயன்படுத்துகிறார்கள்? அனைவரும் அதனுள் மூழ்கித்தானே கிடக்கிறார்கள். இந்த நிலையில் நாம் எப்படி சமூக ஊடகங்கள் நமது வளர்ச்சிக்கு உதவுகின்றன என்று கூற முடியும்?